kovai மாவட்டம் கருமத்தம்பட்டி செங்கம்பள்ளி சுங்கச்சாவடியில் சுங்கச்சாவடி கட்டண உயர்வை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியினர் முற்றுகை போராட்டம் நடத்தினர். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் ஏற்கனவே 67 சுங்கச்சாவடிகள் உள்ள நிலையில் மேலும் விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரியில் 3 புதிய சுங்கச்சாவடிகளை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை 70ஆக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் 10க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் அதன் தவணை காலாவதியான பின்பும் கூட தொடர்ந்து கட்டண வசூலில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுங்கச்சாவடிகளை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர், வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, kovai மாவட்டம் கருமத்தம்பட்டி, திருச்சி மாவட்டம் துவாக்குடி, மதுரை மாவட்டம் கப்பலூர், நெல்லை மாவட்டம் நாங்குநேரி என 7 சுங்கச்சாவடிகளை முற்றுகையிடும் போராட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக இன்று மாலை 5 மணி அளவில் kovai மாவட்டத்தில் உள்ள கருமத்தம்பட்டி செங்கம்பள்ளி சுங்கச்சாவடியை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. அரசு நிர்ணயித்த விதிகளின்படி பல சுங்கச்சாவடிகளில் ஆம்புலன்ஸ் வசதி, விபத்து நடந்தால் உடனடியாக நிவாரணத்திற்கும் சிகிச்சைக்கும் வருவதற்கான கட்டமைப்புகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இருப்பதில்லை எனவும், காலாவதியான சுங்கச்சாவடிகள் மூடப்பட வேண்டும், ஆண்டுதோறும் இருமுறை கட்டண உயர்வு கைவிடப்பட வேண்டும், புதிதாக தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகள் திறக்கப்படக்கூடாது ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கருமத்தம்பட்டி செங்கம்பள்ளி சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டனர்.
மாமகவின் போராட்டம்,
மாமகவின் போராட்டம்,
இது மக்களுக்கான போராட்டம்,
இது மக்களுக்கான போராட்டம்.
இது திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
பயணிகளிடம் திருடாதே,
கட்டணம் என்ற பெயர்
மக்கள் பணத்தை திருடாதே.